ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய சேனலில் ஒரு சின்ன ஒரு டெஸ்ட்டு தான் நாங்கள் செஞ்சு காட்ட போகிறோம். நாங்கள் நேத்திக்கு வந்து இந்த மாம்பழம் வாங்கிட்டு வந்தோம். வந்துட்டு சரி இது ரொம்ப கலராக இருக்குது, லோவாக இருக்குங்க. அதனால் இதை வந்து ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ தான் பழத்துக்கெல்லாம் இயற்கையாக வர பழத்தெல்லாம் செயற்கையாக இந்த மாதிரி பழுக்க வைக்கிறாங்கன்ற அந்த நியூஸ் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். நானும் யூடியூப்பில் பார்த்தேன். பார்த்துட்டு சரி இதை வந்து கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிவிட்டு என் மகனும் நானும் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு, இது நம்ம இயற்கையாக பழுத்த பழம்னா அது வந்து உள்ளே போயிடும். ஆனால் செயற்கையாக பழுக்க வச்ச பழம்னா இது வந்து மேலே மிதக்குன்னு தான் சொன்னாங்க. சரி நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிவிட்டு இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொரு பழமாக அங்கே போட்டு பார்த்தோம். அது எல்லா பழமும் மேலே மிதக்குது. ஆனால் எனக்கு பயமாயிருச்சு. ஏன்னா இதை சாப்பிட்ணுமா வேண்டாமான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா மேலே மிதந்தா வந்து அது வந்து செயற்கையாக பழுக்க வச்ச பழம்தான் சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் இந்த இன்றைக்கியோட இந்த வீடியோ. இதை ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு தான் நாங்கள் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.